புத்தாண்டு வந்துருச்சு. ஆனால் அவன் வாழ்க்கை மட்டும் அதே இடத்துல நின்றுட்டு இருந்தது. நேற்று தோல்வி, இன்று சந்தேகம், நாளை தெரியவில்லை. ஒவ்வொரு புத்தாண்டிலும் அவன் ஒரு தீர்மானம் எடுத்தான். இந்த வருடம் கண்டிப்பாக மாறணும். ஆனால் சில நாட்களிலேயே பயம் வந்தது, சோர்வு வந்தது, மீண்டும் நின்று விட்டான். இந்த வருடம் அவன் பெரிய தீர்மானம் எடுக்கலை. அவன் சொன்னது ஒன்றே ஒன்று தான், இன்னைக்கு ஒரு சின்ன முயற்சி. ஒரு நாள், ஒரு மணி நேரம், ஒரு சிறிய மாற்றம். நாட்கள் சென்றன, மாதங்கள் கடந்தன. யாருக்கும் தெரியாமல் அவன் மாறிக்கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் பின்னால் திரும்பி பார்த்தான். அங்கே தோல்வி இல்லை, பயமில்லை. அங்கே முயற்சி இருந்தது, தொடர்ச்சி இருந்தது, தன்னம்பிக்கை இருந்தது. புத்தாண்டு வாழ்க்கையை மாற்றாது. நீ எடுத்த ஒரு சிறிய முடிவுதான் உன் வாழ்க்கையை மாற்றும். இந்த வருடம் பெரிதாக யோசிக்காதே, சின்னதாக தொடங்கு. புத்தாண்டு வாழ்த்துக்கள். உன் பயணம்.